வணக்கம். Tamilwin இன் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர அரசாங்கத்தின் புதிய வரியால் பாதிப்படையும் வாடிக்கையாளர்கள். சர்வஜன அறக்கட்டளை ஸ்தாபிப்பு. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, அறுநூற்று தொன்னூறு பேர் கைது. வடமாகாண சபை தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி மக்களுடைய ஆதரவை பெறும் ஜெகதீஸ்வரன் எம்பி. உலக சந்தையில் எரிபொருட்களின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடங்களை பார்வையிடும் திட்டம் ரத்து, வத்திக்கான் செயலாளர் வைத்தியசாலையில். மூன்று நாட்களில் இலக்கை எட்டவுள்ள இலங்கை சுங்கம். அர்ஜுன் மகேந்திரனை இலங்கைக்கு அழைத்து வரும் செயற்பாடு முக்கிய கட்டத்தில். சாணக்கியனின் தந்தைக்கு இறுதி அஞ்சலி செலுத்திய ஜனாதிபதி, ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி எம்பிகளும் அஞ்சலி. தொடர்வன விரிவான செய்திகள். பெறுமதி சேர் வரி செலுத்தும் வருவாயில் எல்லையை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான பாதீட்டில் குறைத்துள்ளதால் மறைமுகமாக பொருட்கள் சேவைகளின் விலை அதிகரிக்கக்கூடும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான பாதீட்டு உரையில் ஜனாதிபதி வரி தொடர்பான தொழில்நுட்ப சொற்களை பயன்படுத்தாததால் வரி அறவீடு தொடர்பில் முழு உரையையும் கேட்பதனூடாகவே அறிந்து கொள்ள முடியும். ஆனால் வரி அறவீட்டின் போது ஏற்படும் பாதக நிலைமைகள் கண்ணுக்கு தென்படாத தன்மையை ஏற்படுத்தியுள்ளது. அது தொடர்பில் விளக்கம் அளித்துள்ள நிபுணர்கள், வர்த்தக நடவடிக்கையின் போது வட் பதினெட்டு சதவீதமும் எஸ் எஸ் சி எல் இரண்டு தசம் ஐந்து வீதம் பதிவு செய்வதற்காக வருடாந்த புரள்வு எல்லை ரூபா அறுபது மில்லியனிலிருந்து ரூபா முப்பத்தாறு மில்லியன் வரை குறைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு வருடத்துக்கு அறுபது மில்லியன் ரூபா விற்பனை செயற்பாடுகள் இருந்தால், அதாவது ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபா புரள்வு இருந்தாலே வரி பதிவு செய்ய வேண்டும். அது இப்போது முப்பத்தாறு மில்லியனாக குறைக்கப்பட்டுள்ளதால் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபா புரள்வு இருந்தால் வட் பதினெட்டு சதவீதம் எஸ் எஸ் சி எல் இரண்டு தசம் ஐந்து சதவீதம் பதிவு செய்ய வேண்டும். இதனால் வரி பதிவாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். இதற்கு முன்னர் வட்வரி மற்றும் எஸ் எஸ் சி எல் பதிவு இல்லாமல் வர்த்தகம் செய்தவர்களுக்கும் இப்போது பதிவுக்கு உள்வாங்கப்படுவார்கள். குறைந்த செலவில் பொருட்களை வழங்கியவர்களும் வரி செலுத்தும் வசதிக்குள் உள்வாங்கப்படுவதால் பொருட்களின் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. உதாரணத்துக்கு சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் ஏனைய வர்த்தக நிலையங்களை விட குறைந்த விலையில் பொருட்களை வழங்கி வந்திருக்கக்கூடும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் புரள்வு இருந்தாலும் வட் எஸ் எஸ் சி எல் இருந்தால் கூட குறைந்த விலையில் விற்பனை செய்திருக்கக்கூடும். இலங்கையில் தொழில் முனைவோர் அரசை நிறுவி மகிழ்ச்சியான தேசத்தை உருவாக்கும் தொலைநோக்கு பார்வையுடன் சர்வஜன அறக்கட்டளை ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. இதற்கான நிகழ்வு அண்மையில் கொழும்பில் உள்ள விருந்தகம் ஒன்றில் நடைபெற்றுள்ளது. சர்வஜன அறக்கட்டளையின் தலைமை அறங்காவலர், பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் தொழில் முனைவரான திலித் ஜெயவீர இந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ளார். இதன்போது இந்திய உயர்ஸ்தானிகர், சீனாவின் துணை தூதுவர், இந்தோனேஷியாவின் உயர்ஸ்தானிகர், மாலைத்தீவின் தூதுவர் உட்பட Canada, Japan, Russia, Thailand, நேபாளம் போன்ற நாடுகளில் ராஜதந்திர பிரதிநிதிகளும் உள்நாட்டு தொழிலதிபர்கள் உட்பட பலரும் பங்கேற்றுள்ளனர். அடிமட்ட மக்களுக்கு அதிகாரமளித்து அவர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் ஒரு சமூக இயக்கமாக சர்வஜன அறக்கட்டளை செயற்படுகின்றது. ஒரு லாப நோக்கமற்ற அறக்கட்டளையாக நிறுவப்பட்டுள்ள இதன் முதன்மையான நோக்கமாகும். நாட்டில் தொழில் முனைவோர் திறமை கொண்ட இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கான தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்தி அவர்களுக்கு துணை நிற்பதாகும். தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் சிறு தொழில்களை தொடங்குவதற்கு தேவையான நிதி உதவியை வழங்குதல், வறுமை கோட்டில் உள்ளவர்களின் மனநிலையை படிப்படியாக மாற்றி அவர்களின் அணுகுமுறைகளை மாற்றியமைத்தல் மற்றும் தன்னம்பிக்கையை வளர்த்தல், ஏழைகளின் சுகாதார ஊட்டச்சத்து மற்றும் கல்வி ஆகிய முக்கிய சமூக குறிகாட்டிகளை மேம்படுத்தல் என்பவற்றுக்கு பிரதானமாக பங்களித்துள்ளது. இவ்வாறு சர்வஜன அறக்கட்டளையானது நாட்டின் பொருளாதார மற்றும் சமூக அமைப்பை மறுசீரமைத்து அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியையும் மகிழ்ச்சியான தேசத்தையும் உருவாக்க அடித்தளமிட்டுள்ளது. தில் ஜெயவீர தலைமையின் கீழ் இந்த அறக்கட்டளை இலங்கையில் தொழில் முனைவோர் திறன் தட்டி எழுப்பி நாட்டின் ஒரு புதிய விடியலை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
நாடளாவிய ரீதியில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
அதற்கமைய முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு பேர் பரிசோதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பெயரில் அறுநூற்று தொண்ணூற்று மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இருபத்தாறு பேர் குற்றங்களுடன் தொடர்புடைய மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே நேரம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கு அமைய இருநூற்று அறுபத்தி மூன்று பேரும் திறந்த பிடியாணைக்கு அமைய நூற்று பதினெட்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை மதுபோதையில் வாகனம் செலுத்திய பதினைந்து பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய ஒன்பது பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் புற போக்குவரத்து குற்றங்களுக்காக மூவாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த இரு தேர்தல்களைப் போல் வர இருக்கும் வடமாகாண சபை தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி மக்களுடைய ஆதரவை பெறும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாண சபை தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு இறுதியில் நடைபெற வாய்ப்பு உள்ளது. இந்த தேர்தலுக்காக கடந்த காலங்களில் மக்களை ஏமாற்றிய அதே கட்சிகள் மீண்டும் ஒன்றிணையப் போவதாக கூறியுள்ளன. இதனை நினைக்கும் போது வேடிக்கையாக உள்ளது. இவர்கள் இணைய நினைப்பது தேர்தலுக்காக மட்டுமே. அவர்கள் தமிழ் மக்களுக்காக ஒற்றுமைப்படுவதாக இருந்தால் தேர்தல் இல்லாத காலங்களிலும் ஒற்றுமைப்பட்டு தமிழ் மக்களது உரிமைகளை பெறப்போவதாக கூறலாம். எவ்வாறாயினும் எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வடக்கில் மக்களது ஆதரவை கடந்த தேர்தலில் காட்டியுள்ளது. அதேபோல் வர இருக்கும் மாகாண சபை தேர்தலிலும் மக்களுடைய ஆதரவை பெறும். நாம் இதய சுத்தியுடன் வடக்கு மாகாண மக்களின் தேவைகளை நிறைவேற்றி வருகின்றோம். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முன்னர் வடக்கு மாகாணத்தில் போதைப்பொருள் பாவனை இவ்வாறு இருக்கவில்லை.
ஆனால் இதற்கு பிற்பாடு திட்டமிடப்பட்டு பரப்பப்பட்டுள்ளது. கடந்த கால அரசாங்கங்கள் இதனை செய்துள்ளன. எமது அரசாங்கம் வடக்கில் அதனை கட்டுப்படுத்தி இல்லாதொழிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் சட்டவிரோத நிதியீட்டங்கள், மறைக்கப்பட்ட செயற்பாடுகள் தொடர்பாகவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது என்று தெரிவித்துள்ளார்.
உலக சந்தையில் ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெயின் விலை அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அதன்படி பிரெண்ட் கச்சா எண்ணெயின் விலை ஒரு பீப்பாய்க்கு அறுபத்தி மூன்று தசம் ஆறு மூன்று அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. அதே நேரத்தில் டபிள்யூ டி ஐ கச்சா எண்ணெயின் விலை ஒரு பீப்பாய்க்கு ஐம்பத்தொன்பது தசம் ஏழு ஐந்து அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. இதேவேளை ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை அதிகமாக வாங்கும் இந்தியாவும் சீனாவும் ரோஸ்நெஃப்ட் மற்றும் லூகோயில் மீதான அமெரிக்காவின் புதிய தடைகளை தொடர்ந்து எண்ணெய் வாங்குவதை கணிசமாக குறைத்துள்ளன. இது ஆசியாவில் ரஷ்யா யூரோஸ் இது ஆசியாவில் ரஷ்யா யூரல்ஸ் மற்றும் பிரெண்ட் கச்சா எண்ணெய் இடையேயான விலை இடைவெளியை ஒரு வருட உயர்வாக உயர்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அஸ்வெசும வருடாந்த தகவல் புதுப்பிப்பு தற்சமயம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அஸ்வெசுமில் முதல் முறையாக பதிவு செய்து தற்பொழுது கொடுப்பனவுகளை பெறும் மற்றும் பெறாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் இந்த புதுப்பிப்பை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மனக்குறைகளை தெரிவித்த விண்ணப்பதாரர்களுக்கு தகவல்களை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயமில்லை என்றும் அதற்கு காரணம் அந்த விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே தகவல் ஆய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளனர் என்றும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. மேலும் தகவல்களை மீண்டும் உறுதிப்படுத்தும் போது குடும்ப உறுப்பினர்களின் தேசிய அடையாள அட்டை மற்றும் செயற்படக்கூடிய கையடக்க தொலைபேசி இலக்கம் என்பன இருப்பது அத்தியாவசியமாகும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இணைய இணைப்புள்ள கணினி அல்லது ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசி மூலம் இணைய முகவரிக்கு சென்று கியூ ஆர் தாளில் குறிப்பிடப்பட்டுள்ள தமது எச் எச் இலக்கம் மற்றும் தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை பயன்படுத்தி தகவல் முறைக்குள் உட்பிரவேசித்து தகவல் உறுதிப்படுத்தல் மெனுவுக்கு சென்று குடும்ப தகவல்களை உள்ளிடலாம். எவ்வாறு இல்லையெனில் பிரதேச செயலகத்தின் நலன்புரி கொடுப்பனவு தகவல் பிரிவுக்கு செல்வதன் மூலமாகவோ அல்லது கிராம உத்தியோகஸ்தர் ஊடாகவோ ஆண்டு தகவல் புதுப்பிப்பு விண்ணப்ப படிவத்தை பிரதேச செயலகத்தின் நலன்புரி கொடுப்பனவு பிரிவில் சமர்ப்பிக்கலாம். அதன்படி அஸ்வெசும முதல் கட்டத்தில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் தனிநபர்களும் தகவல் புதுப்பித்தலில் பங்கேற்பது கட்டாயமாகும் என்றும் பங்கேற்காத குடும்பங்களும் தனிநபர்களும் அடுத்த ஆண்டில் அஸ்வெசும கொடுப்பனவுக்கு தகுதியற்றவர்களாக கருதப்படுவார்கள் என்று நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
வத்திக்கானின் அரச உறவுகளுக்கான செயலாளர் போல் ரிச்சர்ட் கல்கார் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்த இடங்களை பார்வையிட இருந்த நிலையில் அந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு வருகை தந்த போல் ரிச்சர்ட் கல்லாகர் தமது பயணத்தின் இடையில் சுகயீனமடைந்து கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. கடந்த மூன்றாம் தேதியன்று அவர் இலங்கை வந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதமர் உட்பட தலைவர்களை சந்தித்துள்ளார். எனினும் ஏனைய சந்திப்புகளை மேற்கொள்வதற்கு முன்னர் அவர் சுகயீனம் அடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போல் ரிச்சர்ட் கல்லாகர் தமது பயணத்தின் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் போது பாதிக்கப்பட்ட தேவாலயங்களையும் பார்வையிட திட்டமிட்டிருந்தமை அஸ்கிரிய மற்றும் மல்வத்து மகாநாயக்கர்களை அவர் சந்திக்க இருந்தார். இதனையடுத்து அவரது நிலைமை கருதி குறித்த திட்டங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த வருடத்துக்கான தமது எதிர்பார்த்த வருமான இலக்கை இன்னும் மூன்று நாட்களுக்குள் எட்டிவிடும் என எதிர்பார்ப்பதாக இலங்கை சுங்கல் திணைக்களம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது.
சுங்கத் திணைக்கள வரலாற்றில் நாளொன்றில் அதிகபட்சமான வருமானம் கடந்த ஆறாம் தேதி பதிவானதாக அதன் பணிப்பாளர் சந்தன புஞ்சிகேவா தெரிவித்துள்ளார். அன்றைய தினத்தில் மாத்திரம் இருபத்தேழு தசம் ஏழு பில்லியன் ரூபா வருமானமாக ஈட்டப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய நிதி மோசடியாக கருதப்படும் மத்திய வங்கி பின்முறி மோசடியில் பெரும் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் ராஜன மகேந்திரனை இலங்கைக்கு நாடு கடத்துவதாக சட்ட நடவடிக்கைகள் ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கடந்த ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி லஞ்ச அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் தாக்கல் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து அர்ஜுன மகேந்திரனை செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். எனினும் அர்ஜுன் மகேந்திரன் நீதிமன்ற உத்தரவுக்கு இன்னும் பதிலளிக்கவில்லை. அதன்படி அவரை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான அடுத்த கட்டமாக சர்வதேச காவல்துறை பிடியாணையை பிறப்பிக்க தேவையான அறிக்கையை குற்றப்புலனாய்வுத்துறை தாமதமின்றி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அர்ஜுன மகேந்திரனை நாட்டை விட்டு வெளியேற அனுமதித்ததாக லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணையத்தின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்கம் மீது சில தரப்பினரால் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் இந்த சட்ட நடவடிக்கை மிகவும் முக்கியமானது. அர்ஜுன மகேந்திரனுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணையக நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறப்படுகின்றது.
இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனின் தந்தை இறுதி அஞ்சலியாக ஜனாதிபதி உட்பட ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பொருளையில் உள்ள தனியார் மலர்ச்சாலையில் அஞ்சலிக்காக வருகை தந்திருந்தனர்.
இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டார குழு உறுப்பினர்களால் கட்சிக் கொடி போர்க்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஏ எம் சுமந்திரன் மற்றும் கட்சியின் மூத்த உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், முக்கியஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை இறைப்பதம் அடைந்த அன்னாரின் பூதவுடல் பொரளையில் உள்ள தனியார் மலர்ச்சாலையில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளதுடன் அன்னாரின் பூத உடலுக்கு அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இறைபதம் அடைந்த அன்னார் இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் மூத்த தலைவரான சீமு ராசமாணிக்கத்தின் முதல்வர் என்பதுடன் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனின் தந்தை என்பது குறிப்பிடத்தக்கது. அன்னாரின் பூத உடல் இன்றைய தினம் பொருளை பொது மயானத்தில் தகனம் செய்யப்படும்.
செய்திக்கு நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசாங்கத்தின் புதிய வரியால் பாதிப்படையும் வாடிக்கையாளர்கள். சர்வஜன அறக்கட்டளை ஸ்தாபிப்பு. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, அறுநூற்று தொன்னூறு பேர் கைது. வடமாகாண சபை தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி மக்களுடைய ஆதரவை பெறும் ஜெகதீஸ்வரன் எம்பி. உலக சந்தையில் எரிபொருட்களின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடங்களை பார்வையிடும் திட்டம் ரத்து, வத்திக்கான் செயலாளர் வைத்தியசாலையில். மூன்று நாட்களில் இலக்கை எட்டவுள்ள இலங்கை சுங்கம். அர்ஜுன் மகேந்திரனை இலங்கைக்கு அழைத்து வரும் செயற்பாடு முக்கிய கட்டத்தில். சாணக்கியனின் தந்தைக்கு இறுதி அஞ்சலி செலுத்திய ஜனாதிபதி, ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி எம்பிகளும் அஞ்சலி.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.